நாகை பேருந்து நிலையத்தில் கண் பார்வையற்ற நபர் ஒருவர் பாடல் பாடி யாசகம் பெறும் வீடியோ வைரலாகி வருகிறது. நாகை புதிய பேருந்து நிலையத்தில் நன்னிலம் பகுதியைச் சேர்ந்த கண் பார்வையற்ற நபர் ஒருவர் பிளாஸ்டிக் குடத்தில் தாளமிட்டு சினிமா பாடல் பாடி யாசகம் செய்து வருகிறார். இதனை பொதுமக்கள், பேருந்து பயணிகள் ஆர்வத்துடன் பார்த்துச் செல்லும் நிலையில் இளைஞர்கள் சிலர் இதனை வீடியோவாக எடுத்து இணையத்தில் பதிவிட்டனர். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
கச்சேரி வைக்க போறேன், உன்னை கணக்காக சேர்த்து வச்சு கை காசி பார்க்க போறேன். கண்ணு மனசெல்லாம் மத்தாப்பு போல மலராக சூடும் அம்மா. இனி வரும் காலம் துன்பங்கள் நீங்கி மலர் மாலை சூடும் அம்மா. தங்கவில்லை அவ முகத்தை கண்டா பிடிக்கவில்லை, இன்னும் தெரியவில்லை. அதத்தான் வீட்டுக்குள்ள விட்டு புட்ட வேணாந்த சம்சாரம் அம்மான அம்மான், நான் போற சன்னியாசம் வேண்டான வேண்டான.